சிவபுராணம் பாகம் நான்கு, சதியை காக்கும் சிவன். சதி சிவனை திருமணம் செஞ்சுக்க தவம் செய்யற விஷயம் தாரகாசுரனுக்கு தெரிய வருது. யோகி வடிவத்துல இருக்கிற சிவபெருமானுக்கு திருமணம் நடந்தா தனக்கு தான் ஆபத்துன்னு தாரகாசுரனுக்கு தெரியும். அதனால சதியை கொல்ல அசுரர்களை தாரகாசுரன் அனுப்புறான். ஒரு புறம் தக்ஷ பிரஜாபதியும் தன்னுடைய மகளுக்கு உடனே திருமணம் நடத்த ஏற்பாடு செய்யறாரு. அனைத்து லோக அரசர்களுக்கும் சதியின் சுயம்பரத்துல கலந்துக்க அழைப்பு விடுக்கிறாரு. சதி சிவனை எண்ணி ஆழ்ந்த தவம் புரிந்த சமயத்துல அரக்கர்கள் அவங்கள கொல்ல வராங்க. சிவன் தனது மாய சக்திகளை பயன்படுத்தி அரக்கர்களை விரட்டி அடிச்சு சதியை காப்பாத்துறாரு. தோற்று போன அரக்கர்கள் தாரகாசுரனிடம் வந்து யாரோ சதியை காப்பாற்றுறதா சொல்றாங்க. அந்த சமயம் அரக்கர்களின் குருவான சுக்கராச்சாரியார் அங்க வராரு. தாரகாசுரன் முகத்துல இருந்த வாட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறாரு. தாரகாசுரன் அசுரர்கள் கூறிய விஷயங்களை சொல்றான். சுக்கராச்சாரியாருக்கு கோபம் வருது. அட மூடனே, எம்பெருமானின் இல்லத்தாலை கொல்ல துணிந்தாயோன்னு தாரகாசுரனை திட்ட செய்யறாரு. தான் இவ்விதம் செய்ததற்கான காரணத்தை குருவிடம் தாரகாசுரன் எடுத்துரைக்கிறாரு. குருவே, நான் சிவபெருமானிடம் என்னுடைய அழிவு என்பது சிவபெருமானின் வாரிசுகளால் நிகழ வேண்டும் என்னும் வரத்தினை பெற்றுள்ளேன். இந்நிலையில் சிவனுக்கும் தாக்ஷாயணிக்கும் திருமணம் நிகழ்ந்து புத்திரன் உருவாகுமானால் எனக்கு அழிவு ஏற்படும். என்னுடைய அழிவு என்பது அசுர குலத்தின் அழிவின் ஆரம்பம். அதனால்தான் சதியை கொல்ல நம் வீரர்களை அனுப்பினேன்னு தன் நிலையிலான கருத்தை தாரகாசுரன் சொல்றான். அந்த நேரத்துல ஒற்றன் மூலம் சதிக்கு சுயம்பரம் நிகழப்போவதையும் அதன் மூலம் தன் மகளுக்கு பிடித்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து வைக்க தக்ஷன் முடிவு செய்த விஷயத்தையும் தாரகாசுரன் தெரிஞ்சுக்கிறான். உலகில் தோன்றிய எந்த காதல் முதலில் ஜெயித்தது? முதலில் தோன்றிய சிவன் சதியின் காதலில் அடுத்து என்ன நடக்க போகிறது? இதை தெரிஞ்சுக்க மறக்காம தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.